Hi friends, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிகிரி படித்தவர்களுக்கு நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு சூப்பரான வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சென்னை ஹைகோர்ட்டில் நம்ம டிகிரி படித்தவங்களுக்கு இப்போ வந்து முப்பத்தி மூணு வேக்கன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட்லேருந்து நெக்ஸ்ட் மந்த், அதாவது பிப்ரவரி பதிமூணு வரை அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் போட முடியும், ஆஃப்லைனில் கிடையாது. அப்புறம் அந்த அப்ளிகேஷனுக்கு ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு பொது பிரிவினருக்கும், பதினெட்டு டு முப்பத்தேழு எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி பிரிவினருக்கும் அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் இதுக்கான ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த எக்ஸாமுக்கான சென்டர் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து சொல்லலை, சென்னையாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது சென்டர் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். இப்போதைக்கு அவங்க சொல்லலை, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் அந்த வேலைக்கான சேலரி மந்த்லி எவ்வளோன்னா பத்தொம்பதாயிரத்தி அறநூறுலேருந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிறது வர எழுபத்தொன்னாயிரத்தி அறநூறு வரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வேக்கன்சி பற்றி நான் சொல்கிறேன். இப்போ முப்பத்தி மூணு வேக்கன்சி சொன்னதில் டைப்பிஸ்ட் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டும், டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஒன்று, கேஷியருக்கு ரெண்டு வேக்கன்சியும், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு எட்டும், அப்படி சேர்த்து மொத்தமாக முப்பத்தி மூணு வேக்கன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா type telephone operator, cashier, xerox operator இந்த மூன்று பணியிடத்திற்கும் பார்த்திங்கன்னா டிகிரி தான் குவாலிஃபிகேஷன் பார்த்துக்கோங்க. அப்புறம் டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனி டிகிரி ப்ளஸ் டைப்பிஸ்ட் படிச்சிருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறங்கிற லிங்கும் போட்டிருக்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதை பார்த்து பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி, thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். பாய்.